வணக்கங்க. நம்ம ஈரோடு போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, ஹெல்மெட் போடாம போனோம். அதுக்கு அபராதம் வந்திருக்கு. அந்த அபராத தேதி அப்படிங்கிறது பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மூணாவது மாதம் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த மெசேஜ் எப்போ எனக்கு வந்திருக்கு அப்படின்னா, இப்போ இன்னைக்கு, அதாவது பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த எஸ்எம்எஸ் வருது. வந்த அன்னைக்கு என்ன வந்திருக்குதுன்னா, அந்த எஸ்எம்எஸ்ல பத்து நாளுக்குள்ளே கட்டணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதையும் நம்ம கட்டிட்டோம். ஆனால் நிறையா பேர்த்துக்கு தெரியாது. ஒருத்தர்கிட்ட பைக் ஓஸ் தரோம், அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஹெல்மெட்டு போடுறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்ருவாங்க. நாமளும் எப்போ எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிறதையும் மறந்துடுவோம், அவங்களும் மறந்துடுவாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்க ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகாமல் கேஸ் எழுதுனாங்கன்னா அது நமக்கு தான் வந்து சேரும். இது விழிப்புணர்வு பதிவு மட்டுமே.